ஆன்மீகம் தகவல்களான வாஸ்து சாஸ்திரம், பரிகாரங்கள் மற்றும் பூஜைகள் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீகத்தை பொறுத்தவரை சில பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நாம் பரிகாரங்களை செய்யும்போது அவை பலனளிக்க வேண்டுமென்றால் பின்வரும் வழிமுறைகளை நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. பொதுவாகவே ஒரு நாளை தொடங்குவதற்கு முன்பு ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபிப்பது நல்லது. இப்படி மந்திரத்தை உச்சரித்தவுடன் ஒரு டம்ளர் இளநீர் குடித்தால் ஜெபித்த மந்திரத்தின் பலனை உடனடியாக பெற்றுவிடலாம் என்று சாஸ்திரத்தின் கூறுகின்றது. சனிக்கிழமைகளில் நவதானிய அடை தோசையை நல்லெண்ணெய் விட்டு துட்டு சாப்பிட்டால் நவக்கிரகங்கள் திருப்தி அடையும். கணவனின் அன்பை முழுமையாக மனைவி பெற விசாக நட்சத்திரத்தில் மனைவி விரதமிருந்து முருகப்பெருமானையும் வள்ளியையும் வணங்க வேண்டும். வாடிவாசல், சொந்தம், பந்தம், தொழில் இவைகளை இறந்தவருக்கு அன்னதானம் அளிப்பது மிகவும் சிறந்ததாகும். வீட்டிற்கும் சாம்பிராணி புகை போடுவது நல்லது. புதன்கிழமை அன்று உங்களது வீட்டிலிருந்து ஆடை, ஆபரணங்கள், பொன் பொருள் இவைகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை யாருக்கும் அரிசி, நெல், கோதுமை போன்ற எந்த ஒரு உணவு தரக்கூடாது. கடன் பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து பதினாறு நாட்கள் கோவிலுக்கு கொள்ளு தானம் செய்ய வேண்டும்.